Welcome to Thaalai special. இன்றைக்கி தாலை ஸ்பெஷலாக என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூடவே வாங்க அப்படியே பார்க்கலாம். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஃபேமிலியோட ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மந்தி சாப்பிட்டோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு வந்தோம். அதுக்கப்புறம் எங்கே மந்தி சாப்பிட்டாலும் அங்கே சாப்பிட்ட மாதிரி கிடை இல்லை. லாஸ்ட் டைம் கேரளா போயிருந்தப்போ கூட மந்தி அங்கே ஒரு ரெண்டு ரெஸ்டாரண்ட்டில் ட்ரை பண்ணோம். சுத்தமாக நான் சொல்லிகிட்டே இருந்தேன், அங்கே சாப்பிட்ட மாதிரி இல்லை, அங்கே தான் செம்மையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ரெஸ்டாரண்ட் வந்தாச்சு. இங்கே தான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டேன். மந்தி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த டேஸ்ட்டு வந்து வேறு எங்கேயுமே நான் இது வரைக்கும் வந்து நான் மந்தி சாப்பிடலை. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் மெனக்கெட்டு எவ்வளோ லாங்கில் இருந்தாலும் பரவாயில்ல, சென்னை கிரீம்ஸ் ரோட்டில் இருக்கிற Heavens Park multi cuisine Arabian ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம். ரொம்பவே சூப்பரான மந்தி சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி நானுமே ஒரு பெரிய ஃபேமிலியாகவே வந்து செம்மையாக என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அதே டேஸ்ட்டில் மந்தி சாப்பிட்ணும் அப்படின்னா ஹெவன்ஸ் பார்க் ரெஸ்டாரண்ட் தான் வரணும்னு சொல்லிட்டு ஹெவன்ஸ் பார்க் ரெஸ்டாரண்ட் வந்தாச்சு. வந்து மந்தி ஆர்டர் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி கிறிஸ்பி சிக்கன் நூரானி முர்ஃப் டிக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டார்டர்ஸோடு ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்துச்சு. மந்தியுமே அப்போ எப்படி என்ன டேஸ்ட்டில் சாப்பிட்டோமோ அதே மாதிரி நல்ல ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவரோட ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மட்டன் மந்தி சிக்கன் மந்தி ரெண்டுமே வாங்கியிருந்தோம். மட்டன் மந்தி வந்து ஒரு ஆள் சாப்பிட்ற மாதிரி, சிக்கன் மந்தி ரெண்டு ஆள் சாப்பிட்ற மாதிரி வாங்கியிருந்தோம். எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் சிக்கன் மந்தி, பையனுக்கு வந்து மட்டன் மந்தி. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. மட்டன் நல்லா ஜூஸியாக வந்து செமையாக இருந்துச்சு. ரெண்டு ரைஸ்க்குமே டேஸ்ட்டில் வந்து டிஃப்ரெண்ட் இருக்குது மட்டன் மந்தி சிக்கன் மந்திக்கு. மந்தியில் வந்து அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவரோடு சேர்த்து ஃப்ரைட் ஆனியனோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். சில பேருக்கு வந்து அந்த மட்டன் சாரி மந்தியில் வந்து அந்த சட்னி பிடிக்காது, மந்தி சட்னி பிடிக்காது. ஆனால் எனக்கு வந்து சட்னி ரொம்ப பிடிக்கும். மந்தி சட்னி வச்சு சாப்பாடு சாப்பிட்டு கறி வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நல்ல ஒரு மந்தி சாப்பிட்ணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஹெவன்ஸ் பார்க் ரெஸ்டாரண்ட் போங்க. லாஸ்ட் டைம் வந்திருந்தப்போ சஹனில் மந்தி வச்சு கொடுத்தாங்க. இந்த இதில் வந்து கேஸ்ரோல் மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அந்த கேஸ்ரோல் பார்க்கும்போது நல்லா கிராண்ட் லுக்கோட நமக்குமே சாப்பாடு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ஆறி போகாமல் இருக்கும். ஒவ்வொரு ரைஸும் செம்ம டேஸ்ட்டாக நல்லா ரசித்து சாப்பிட்டேன். அந்த அளவுக்கு செம்மையாக ஸ்மோக்கி ஃப்ளேவரோட சூப்பராக இருந்துச்சு.
மந்தி பிரியாணியில் இருக்கிற முந்திரி, அந்த ஃப்ரைட் ஆனியன், அதுக்கப்புறம் அந்த கிரேப்ஸ் எல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் சேர்த்து அந்த ரைஸோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து நம்ம சோசியல் மீடியாலெல்லாம் நிறைய பார்த்துருப்போம். நிறைய அந்த பிரியாணிக்கான ரீல்ஸு, மீம்ஸு, போஸ்ட்டுன்னு தினம் தினம் புதுசு புதுசாக ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கும் வந்து அப்படியே டெம்ப்ட் ஆகும், பிரியாணி சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரிலாம் தோணும். அந்த மாதிரி தோணும்போது நல்ல ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நல்ல ஒரு தரமான பிரியாணி சாப்பிடணும். அந்த மந்தி பிரியாணி சாப்பிட்றதுக்கு கரெக்டான ஒரு இடம்னா நான் வந்து ஹெவன்ஸ் பார்க் சொல்லுவேன். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
என் பையன்லாம் ரொம்ப ரொம்ப ரசித்து ரசித்து சாப்பிட்டுட்டு இருந்தான். அவனுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு மந்தி சாப்பாடு. ஏன்னா ரொம்ப மசாலா இல்லாமல் மைல்டாக ரொம்ப சூப்பராக இருக்கும் மந்தி சாப்பாடு. பீஃப் மந்தி நான் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், ரொம்பவே சூப்பராக வந்துருந்துச்சு. அதோட வீடியோ கூட நம்ம சேனலில் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஓல்டு வீடியோ அது இருக்கும். அதோட லிங்க் வேணும்னா நான் உங்களுக்கு டிஸ் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ நானுமே வந்து மட்டன் மந்தி, சிக்கன் மந்தி இதெல்லாம் ட்ரை பண்ணதில்லை. இன்ஷால்லா இனிமேல் தான் வந்து ட்ரை பண்ணி பார்க்கணும். ட்ரை பண்ணேன் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இது வரைக்கும் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் மந்தி பற்றி எப்படி கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னா, முழு ஆட்டோட இறைச்சி நல்லா வேக வைக்கும்போது வர்ற தண்ணியில் அதில் வந்து அரிசியை வந்து வேக வைக்கணும். அப்படி எடுக்கும்போது அதுக்கு தேவையான அந்த மசாலாலாம் கொடுத்து வேக வைக்கணும். அதுதான் மந்தி அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் தான் வீட்டில் ட்ரை பண்ணலான்னு சொல்லி பீஃப் வச்சு ட்ரை பண்ணி நம்ம வீடியோ கூட சேனலில் போட்டிருக்கோம். இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கும் மந்தி சாப்பிட்ணுன்னு டெம்ப்ட் ஆனிச்சுன்னா க்ரீம்ஸ் ரோட்டில் இருக்கிற ஹெவன்ஸ் பார்க் ரெஸ்டாரண்ட் போயிட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மந்தி நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் ஹெவன் ராயல் ஃபலோடா அதுவுமே நல்லா இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் ஒன்று எதிர்பார்த்தேன். என்னென்னா, லாஸ்ட் டைம் நாங்கள் பிரியா இங்கே வந்து மந்தி சாப்பிடும்போது சுலைமானி டீ கொடுத்தாங்க. சரி அது தருவாங்கன்னு பார்த்தேன், தரல. அந்த சோம்பு மிட்டாயில் அதை கொடுத்துட்டு ஒரு டூத் பிக் ஒன்று கொடுத்தாங்க. அவ்வளோதான். சுலைமானி டீ வந்து ரொம்பவே மிஸ் பண்ணேன். கண்டிப்பாக திரும்பவும் வந்து சுலைமானி டீ கொடுத்தா ரொம்ப சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.